இப்ப நம்ம என் அக்கா தங்கச்சிக்கு வாங்குற கட்டில் எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். அந்த மாதிரிதான் கடை திறந்திருக்கோம். ஏன்னா நம்மகிட்ட எல்லாத்துலயுமே எல்லாமே கேட்லாக்கு போட்டோ எல்லாமே வச்சிருக்கோம். இது மகாகனி மரத்தோட வந்துரும்.
உங்களுக்கு
இது கோடு போட்டா கோடு எதுவும் விழுகாது. இது சிங்கிள் காட்டு பெத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குலாம் நம்ம மெத்த தரோம்.
அந்த
நம்ம சொந்த தயாரிப்புலான இந்த கட்டிலு, இந்த கட்டில் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான்.
ரெண்டாயிரத்தி
அஞ்சரை அடி பீரோ ரேட்டு வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
இதோட இதோட
கலர்ஸ் பாத்தீங்கன்னா மூணுமே மூணு டிஃபரன்ஸ் கலர்ஸ்ல வச்சிருக்காங்க. த்ரீ டோர்ல வந்து இது வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா?
நம்ம கடை பேர் பாத்தீங்கன்னா prithisha furniture. நம்ம ஜெயந்திபுரத்துல ஜீவா நகரத்துல லொக்கேட் ஆயிருக்கோம். அந்த பள்ளிவாசல் கிட்ட இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி வந்தா நம்ம கடை வந்து. என்ன பார்க்க போறோம்னா பூஜை ஸ்டாண்டு ரெண்டுக்கு ஒன்றரை சைஸு. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா பிரைஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறநூறுவா தான். ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு இது ஒர்த்து. ஏன்னா இங்க எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. அது இது சின்னதா இருக்கு, அப்படி பெருசா வேணும்னா நம்மகிட்ட மூணுக்கு ரெண்டுன்னு ஒரு சைஸ் இருக்கு. ஏழு மணி ரெண்டு இதோட வந்துரும். இந்த டிராயர் ஒன்று வந்துரும். இதை காட்டிலும் இன்னும் பெருசா வேணும்னா நாலுக்கு ரெண்டு. அதை காட்டிலும் நம்ம பெருசா நல்லா சாமி போட்டோ வச்சுக்கலாம். கீழே டிராயர் வந்துரும். உங்களுக்கு அப்படி இதுக்கு வேணாம்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்மகிட்ட கேட்லாக் இருக்கு, வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ என்ன பார்க்க போறோம்னா நம்ம சொந்த தயாரிப்புலான இந்த கட்டிலு. இந்த கட்டில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாய் தான். ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம சிங்கிள் காட்டு கட்டில் தரோம். ஏழாயிரம் ரூபாய்க்கு டபுள் காட் கட்டில் தரோம். எட்டாயிரம் ரூபாய்க்கு குயின் சைஸ்ன்பாங்க, அஞ்சுக்கு ஆறே கால் அந்த கட்டில் தரோம். இது எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு தான். அதனாலதான் இவ்வளவு சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்குறோம். அப்படியே இங்க வாங்க. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா மாடல் கட்டில் இல்ல எனக்கு அந்த கட்டில் பிடிக்கல, மாடல் வேணும் இன்னும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாடல். இது கோடு போட்டா கோடு எதுவும் விழுகாது. எல்லாமே மகாகனி மரம்.
இது
பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்துட்டு பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபா தான் அந்த கட்டில். மாடல் கட்டில் பாத்தீங்கன்னா அதுக்கேத்த மா மாடல்ல இருக்கு. நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எல்லாத்துலயுமே எல்லாமே கேட்லாக்கு போட்டோ எல்லாமே வச்சிருக்கோம். நம்மகிட்ட மெத்தேன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மதுரைக்குள்ள யாரும் மெத்தையே தர மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம்.
உங்களுக்கு
சிங்கிள் காட்டு கட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, டபுள் காட்டுக்கு மூவாயிரம் ரூபா, குயின் சைஸ் அஞ்சடி கட்டிலு நாலாயிரம் ரூபாய்க்கு தரோம். நாலாயிரம் ரூபாயில இருந்து இது ஃபுல்லாமே பேசிக் மாடல் ரேட்டு. இதுக்கு அடுத்து கூட கூட காயர் மெத்த அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ நம்ம பாக்குறது வந்து அஞ்சரை அடி கமர்ஷியல் பீரோங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் எட்டு லெவல் பீரோ வந்து இதுதான். ஸோ நிறைய ஆர்டர் போகிற பீரோ இதுதான். இது வந்து அஞ்சரை அடி கமர்ஷியல் இருபத்தி நாலு கிலோ கிட்ட வரும். என்னடா கிலோ சொல்றேன்னு பாக்குறீங்களா? ஸோ இங்கே வந்துட்டு பாத்துட்டீங்கன்னா பீரோ எல்லாமே வந்து நீங்க எடை போட்டு எடுத்துட்டு போகலாம். இப்போ இருபத்தி நாலு கிலோனா கிலோ வந்து நூத்தி தொண்ணூறு ரூபா சொல்லியிருக்காங்க. கணக்கு பண்ணீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா இந்த பீரோ உங்களுக்கு வந்துருங்க. ஸோ இதுலேயே வந்து எனக்கு அஞ்சரை வேணாம், ஒரு ஆறரை வேணும் அப்படின்னாலுமே உங்கள்கிட்ட எல்லா மாடலுமே இருக்குது. கமர்ஷியல், மீடியம், ராஜராணி, துப்பாக்கி, மகாராஜா எக்கச்சக்க மாடல் வச்சிருக்காங்க. ஸோ அதுல வந்து இப்போ நீங்க பாக்குறது வந்து ஆறு அடி, இது வந்து கமர்ஷியல் பீரோ. இது வந்து ரேட்டு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு கிலோ கிட்டக்க வரும். ஸோ முப்பத்தி மூணு கிலோ நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. கிலோ வந்து நூத்தி தொண்ணூறுவா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்துட்டு முப்பத்தி மூணு கிலோ. ஸோ இங்கே நீங்க வர்றீங்க பீரோ எதுவும் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து எனக்கு ஒரு ஐம்பது கிலோ பீரோ கொடுங்க, முப்பது கிலோ பீரோ கொடுங்க, நாற்பது கிலோ பீரோ கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க கிலோ கணக்குல வந்து நீங்க பீரோ போட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க எடையை போட்டு ரேட்டை வந்து நீங்க போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற பீரோ வந்து என்ன மாதிரி?
இது நோவா பெண்ணு பிளேவுட் பீரோன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
நம்மகிட்ட வந்துட்டு எட்டாயிரம் ரூபாயில இருந்து தானே இருக்கு. எட்டாயிரம் ரூபாயில இருந்து தான் இருக்கு. நல்ல ஸ்பேஸ் இருக்கும். நம்ம தட்டு வேணா தட்டா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆங்கர்னா ஆங்கரா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ மேலே ஆங்கர் இருக்கனால மேலே ஆங்கர் ஆங்கர் எடுத்துக்கலாம்.
மேல ஆங்கரா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தட்டை எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே,
இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இது ஒரு லாக்கர் தான் கொடுத்துருக்கு. அப்படி இல்லை எனக்கு இது ஒரு லாக்கர் வேணாம், டபுள் டோரா வேணும் வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
லாக்கர் வேணா பண்ணி கொடுத்துடலாம்.
லாக்கர் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஸோ எட்டாயிரம் ரூபா சொல்கிறீங்களா?
இது எல்லாமே எட்டாயிரம் ரூபா தான்.
எல்லாமே எட்டாயிரம் ரூபா.
எல்லாமே எட்டாயிரம் ரூபா தான். டிசைனு அதுக்கெல்லாம் காசுலாம் கிடையாது. நம்மகிட்ட எல்லாமே எட்டாயிரம் ரூபா தான்.
எட்டாயிரம் ரூபா வந்து பிளாக் ஒரு மாதிரி டைல்ஸ் மாதிரி கலர்ஸ் இருக்குது. ஸோ கலரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கீங்க. இது வந்து லாக்கரு, ட்ராயரு எது வேணாலும் நம்ம மாற்றி அமைச்சுக்கலாம்.
எதுனாலும்
ஸோ டூ டோர் இல்லாமல் த்ரீ டோர் இருக்குது.
த்ரீ டோர் இருந்தா இருக்கு.
ஓகே, இது வந்து three door model.
Three door
Okay, இது என்ன என்ன ப்ரைஸ் வருது?
இது பத்தாயிரத்தி ஐநூறுரூவா தானே.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
பத்தாயிரத்தி ஐநூறு அதே சேம் தான். இங்க வந்துட்டு நம்ம தட்டு வேணா தட்டா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது வந்துட்டு கழட்டி ஆங்கரா யூஸ் பண்ணிக்கலாம்.
கழட்டி ஆங்கர் டைப்பில் யூஸ் பண்ணலாம். Okay, super. இதில் வந்து ஒரு லாக்கரு, ரெண்டு தட்டெல்லாம் உங்களுக்கு வந்துருக்கு. சைடில் வந்து ஒரு சின்ன டோர் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இந்த த்ரீ டோருக்கு உண்டான அமைப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய சைஸாக தான் இருக்குது. எல்லா தட்டுமே வந்து பெரிய சைஸாக வச்சுருக்காங்க. சைடில் சென்டரில் மட்டும் ஒரு மிரர் வந்துருக்கு. இது வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்ச். சூப்பர்.
அடுத்து என்ன பார்க்க போனா ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்மகிட்ட வெறும் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்தா ஸ்டார்டிங் ஆகுது. ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் முடிஞ்சிடும். ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு டிராயரு உட்கார அந்த சீட் ஒன்று வந்துடும். நேரில் வர முடியல, இல்லை வெளியூரா இருக்கு, எனக்கு கட்டில் வேணும் உடனே வேணும்னா அப்படின்னா நீங்க உடனே நான் கீழே இருக்கிற நம்ம என்னோட நம்பர் தான், நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை ஃபோன் கால் பண்ணுங்க. நான் ஃபோட்டோஸ் ஃபுல்லாக அனுப்பி விட்றேன். எது பிடிச்சிருக்கோ வந்து உங்களுக்கு பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி வர முடியலன்னா ஃபோட்டோலேயே நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணி விட்டீங்க, இல்லை இந்த கட்டில் பிடிச்சிருக்கு, இந்த பீரோ வேணும், எல்லாமே வேணும்னா நானே உங்களுக்கு எல்லாமே பண்ணி பேக் பண்ணி உங்களுக்கு பத்திரமா கொண்டு வந்து கொடுத்துருவேன்.